Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டு மினி டிராக்டர்கள் வித் அட்டாச்மெண்ட்டோட செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு மினி டிராக்டர்கள் வித் அட்டாச்மெண்ட்டோட செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. முதலாவதாக பார்க்குற வண்டி சோனாலிக்காவுடைய கார்டன் ட்ராக் DA 22 model வண்டிங்க. வண்டியுடைய HP 22 ஹெச்பிங்க. மாடல் 2022ங்க. TN 37 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. 300 சில்லரை மணி நேரம் ஓடி இருக்கு. மற்றும் ஃபார்ம் ட்ராக்குடைய ஏட்டம் 26 மாடல் வண்டியும் கொடுத்துறாங்க. வண்டியுடைய HP 26 ஹெச்பிங்க. மாடல் 2023 மாடலுங்க. வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தாங்க. வண்டி எடுக்கும் நண்பர்களோட பெயரில் ஓனர் தரப்பிலேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி கூடவே அட்டாச்மெண்ட்ஸ் தேவைப்பட்டதுனால விற்பனைக்கு இருக்குங்க. டபுள் சைடு ரொட்டாவேட்டர் விற்பனைக்கு இருக்குது. மற்றும் 5 கொத்துங்க ஸ்ப்ரிங் கலப்பையும் விற்பனைக்கு இருக்குது. 3 கொத்து கலப்பை விற்பனைக்கு இருக்குங்க. 5க்கு 8 மினி ட்ரெய்லர் விற்பனைக்கு இருக்குங்க. இது எல்லாமே செட்டாகி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு பக்கத்தில் கோட்டபாளையம் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. விலை தேவைப்படும் நண்பர்கள் நேரடியாக ஓனரிடம் தொடர்பு கொண்டு பேச சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.